நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, வசூல் வேட்டையில் ஈடுபடும் நடிகர் அஜித் குமாரின் விடாமுயற்சி திரைப்படங்க. தற்போதைக்கு லைக்கா நிறுவனத்துக்கு வந்து ஒரு பெரும் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய திரைப்படமாக வந்து விடாமுயற்சி திரைப்படம் வந்து வெளியாகிருக்குதுங்க. 2024ஆம் ஆண்டில் வந்து பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்ட லைக்கா நிறுவனத்தை வந்து தற்போதைக்கு அஜித் திரைப்படத்தின் மூலம் வந்து நல்ல ஒரு வருமானம் பெறுமா இல்லை நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். சுபாஸ்கரன் அலிராஜாவுடைய தயாரிப்பில் மகிழ் திருமேனியுடைய இயக்கத்தில் அஜித் குமார், அர்ஜுன் சர்ஜா, திரிஷா கிருஷ்ணன், ரெஜினா கசன்ட்ரா, ஆரவ் இவங்களுடைய கூட்டு முயற்சியின் மூலம் வந்து விடாமுயற்சினால வந்து விடாமுயற்சி திரைப்படத்தை வந்து வெற்றி பெற வச்சிருக்காங்க. நான் ஒரு பக்கம் சொல்லி ஆகணுங்க. இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விமர்சனம் கேட்டிங்கன்னா, இந்த படம் வந்து ஒரு கலவையான விமர்சனம் தாங்க பெற்று கொண்டு வருது ஒரு நாள்லேருந்து. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து லேக் ஆகிற மாதிரியும் செகண்ட் ஹாஃப் வந்து அவங்க வந்து பூர்த்தி பண்ணியிருக்கிறதாகவும் ரெண்டு பார்ட்டியும் சேர்த்து கலவையான விமர்சனம் தாங்க பெற்று கொண்டு வருது. ஒரு சாதாரண படம் தாங்க. அஜித் படமோ மகிழ் திருமேனிய படங்கள் கிடையாதுங்க. இது ஒரு சாதாரண ஒரு மனிதனுடைய ஒரு வாழ்க்கை பயணத்தில் நடக்கப்படுற அவங்களோட மனைவி மூலம், காதல் வயப்பட்ட மனைவி மூலம் ஏற்படுற ஒரு பிரிவினும் அந்த பிரிவு மூலம் வந்து அவங்க வெளிநாட்டிலேருந்து எப்படி சேர்றாங்க அப்படின்னு சொல்கிற மையமாக வச்சு தாங்க இந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்க. அஜர்பைஜான் நாட்டில் வந்து பணியாற்றும் அஜித்குமார் வந்து விருந்து நிகழ்ச்சியில் வந்து திரிசாவை வந்து சந்திக்கிறாங்க. திரிசாவை வந்து சந்தித்த பிறகு ரெண்டு பேருமே வந்து காதல் ஜோடியாக வந்து வலம் வர்றாங்க. பின்னர் வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து திருமணமும் வந்து செஞ்சு கொள்ளாங்க. திருமணத்துக்கு பிறகு வந்து ரெண்டு பேருக்குமே வந்து கருத்து வேறுபாடு காரணத்தினால வந்து ரெண்டு பேருமே வந்து பிரிந்து வாழ்வதாக வந்து டைவர்ஸ் கேட்டு வந்து திரிசா வந்து கூறியிருப்பாங்க. அதனைத் தொடர்ந்து சரி ஓகே இனி டைவர்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிற கான்செப்டில் வந்து முடிவு பண்ணி பின்னர் வந்து திரிசா அவங்கள வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு வந்து கொண்டு செல்கிற வழியில் வந்து கார் வந்து பழுதாகுதுங்க. கார் பழுதாகி நிற்கிற கேப்பில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அர்ஜுன், ரெஜினா கசன்ட்ரா இவங்களை வந்து மீட் பண்ணுறாங்க. அவங்க வந்து நாங்கள் அவங்க அம்மா வீட்டில் வந்து கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்கிற கான்செப்டில் வந்து திரிசாவை கூட்டி கொண்டு போகிறாங்க. ஆனால் வந்து பின்னர் வந்து அவங்க அம்மா வீட்டில் வந்து திரிசா போய் சேரலைங்க. அதாவது திரிசா வந்து கடத்தப்பட்டிருக்காங்க. திரிசாவை கடத்தப்பட்டது யார்? கண்டெய்னர் லாரியை ஓட்டி கொண்டு வந்த அர்ஜுன் வந்து எந்த கோஷ்டியை சேர்ந்தவங்க? இவங்களை வந்து எப்படி வந்து ஆராய்ந்து அதில் வந்து எப்படி திரிசாம காணாமல் போனாங்க? அர்ஜுனுடைய பின்னணி என்ன? இவங்களை வந்து எப்படி மனைவியை வந்து கண்டுபிடிச்சாங்களா? அஜித்தோட முயற்சி மூலம் வந்து கண்டுபிடிக்கிறதாங்க இந்த விடாமுயற்சி திரைப்படத்தோடைய முக்கியமான ஒரு மைய கருத்து படம். முதல் பாதியில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இளமை காட்சியில் வந்து அஜித் தோற்றம் அளிக்கிறாருங்க. இளமை காட்சியில் வந்து தோற்றமளிக்கிற அந்த இது வரைக்குமே வந்து பெரிய விசேஷங்கள் எதுவுமே கிடையாதுங்க. பின்னர் வந்து தாடியுடன், சின்ன குறுந்தாடியுடன், சின்னதாக வந்து மீசைகள் இது மேலே வந்து வெள்ளை தாடிகளுடன் வந்து நடிக்கப்பட்ட இது வந்து பெரும் வரவேற்பை வந்து ஒரு வரவேற்பை வந்து ஏற்படுத்தியிருக்குதுங்க. சுவாதிகா சாங்காக இருக்கட்டும், என்னைக்குமே விடாமுயற்சி தீமாக இருக்கட்டும், அனிருத் வந்து அவருடைய வேலையை வந்து எப்படி செய்யணுமோ ஒவ்வொரு திரைப்படத்துக்கும் அவர் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுருக்காருங்க. திரிசாவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கம்பீர நடையாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், பாவனையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அவங்களோட க்யூட் நடிப்பாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. மற்றபடி அஜித்குமார் மற்றும் அர்ஜுன் இவங்க ரெண்டு பேருமே வந்து இவங்க எப்படி வந்து ஸ்டைல் மற்றும் ஆக்ஷன் கலந்த இதில் வந்து எப்படி நடிக்கணுமோ அப்படி நடிச்சிருக்காங்க. காரில் வர ஃபைட்டெல்லாம் வந்து ரொம்பவுமே வந்து அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. ஆரோ அவங்க வந்து வில்லனாக நடிச்சிருந்தாலுமே வந்து அவங்களுமே வந்து சின்ன கான்செப்ட் கொடுத்தாலுமே நல்லா நடிச்சிருக்காங்கன்னு நம்ம ஒரு பக்கம் சொல்லி ஆகணும்.
மொத்தத்தில் இந்த திரைப்படத்தோட கதைத்தலை நீங்கள் பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற பாசத்தை மையமாக வச்சு தாங்க இந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்க. ரெண்டு பேருக்குமே வந்து கருத்துக்கள் வந்து வேறுபாடாக இருந்தாலுமே வந்து மனைவியை வந்து கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது கணவர் வந்து எப்படி அதை தேடி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிற கான்செப்ட் வந்து மையமாக இந்த திரைப்படத்தில் வந்து வச்சுருக்காங்க. மொத்தத்தில் இந்த திரைப்படம் வந்து எப்படி இருந்ததுன்னா, இந்த சம்மருக்கு வந்து ஒரு நல்ல திரைப்படம் தாங்க. ஆனால் பெரிய ஒரு என்ட்ரி கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் வரக்கூடாதுங்க. ஒரு மீடியமான ஒரு கலவையான ஒரு விமர்சனத்தை பெற ஒரு திரைப்படம் தாங்க. ஒன் டைம் வாட்சபிள் மூவிக்கு கண்டிப்பாக ஒர்த்துங்க. கண்டிப்பாக எல்லாமே நீங்கள் திரையரங்கில் டேரெக்டாக செஞ்சு பாருங்கள். இந்த படத்தை வந்து நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட்டில் வந்து தெரிவிச்சுக்கோங்க படம் எப்படி இருந்துச்சுன்னு.